வணக்கம். கையில் கண்ணாடி டம்ளரை வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு வாழ்க்கையை புரிய வைத்த ஆசிரியரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழகத்தை சேர்ந்த ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வந்து வகுப்புக்கு வராரு. வந்துட்டு மாணவர்களே, இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு பாடம் நடத்த போல, அதுக்கு பதிலாக வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு வாழ்க்கை பாடம் வந்து நடத்த போகிறேன். வாழ்க்கைனா என்னன்னு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வந்து புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து தன்னுடைய பாடத்தை வந்து தன்னுடைய வகுப்பை வந்து ஆரம்பிக்கிறாரு. மாணவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இன்னைக்கு ஏதோ ஒன்று வித்தியாசமாக வந்து நமக்கு வந்து நம்மளுடைய சார் வந்து சொல்லித்தர போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு பையில வந்து அவர் கொண்டு வந்த பையில வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் கொண்டு வந்திருந்தாரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வந்து மேஞ்ச மேலே வச்சாங்க. மேலே மேலே வச்ச உடனே எல்லாருக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். என்னடா ஏதோ ஒரு மேஜிக் இது பண்ண போறாரா, இந்த மாதிரி டம்ளர்லாம் கொண்டு வந்திருக்காரு சார், ஏதாவது மேஜிக் கற்றுட்டு வந்திருக்காரு போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து அதை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன பண்ணாருன்னா, அந்த டேபிள் மேலே டேபிளுக்கு முன்னாடி வந்தார். முன்னாடி வந்து கையில் வந்து அந்த டம்ளர் தூக்கிட்டு வந்துட்டார். தூக்கிட்டு வந்துட்டு அப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த டம்ளர் அப்படியே காட்டுறாரு. எல்லாரும் இங்கே பாருங்க, இந்த டம்ளரை பாருங்க, இந்த டம்ளர் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு மாணவர்கள்ட்ட. ஒருத்தன் வந்து சொல்கிறான், இது வந்து ஒரு 100 கிராம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லை சார் 100 கிராம்லாம் இருக்காது, ஒரு 50 கிராம் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எடைகள் சொல்கிறாங்க. எல்லார்ட்டையும் கேட்டுட்டு சரி ஓகே, இது சரியான எடை யாருன்னு யாருக்கும் தெரியல, அதனால் அந்த விஷயத்தை நம்ம விட்டுருவோம், நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஆனால் என்னோட கேள்வி அதில் இது எவ்வளோ வெயிட் அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்க விரும்பலை. என்னோட கேள்வி என்னென்னா, இதை வந்து நான் அப்படியே வந்து என்னுடைய கையில் நான் பிடிச்சிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி வாத்தியார் கேட்குறாரு. அப்போ மாணவர்கள் எல்லாமே சொல்கிறாங்க, ஒன்றுமே ஆகாது சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, சரி, வெரி குட். சரி, நான் இப்போ இதை வந்து ஒரு மணி நேரம் நான் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன ஆகும், உங்கள் கை தான் வலிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் ஒரு மாணவன் சொல்கிறான். கரெக்ட், கை தான் வலிக்கும். சரி, இதை நான் அப்படியே வந்து ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் முழுக்க நான் வந்து இது இப்படி அப்படியே நான் வந்து இதை பிடிச்சிக்கிட்டே வச்சுக்கிட்டே இருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, என்ன சார் இது கூட தெரியாதா, உங்கள் கை அப்படியே வந்து மரத்து போயிடும் சார் அப்படின்னா. வெரி குட், இதை தான் அந்த பதில் தான் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்தேன். இதுலேயே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மணி நேரத்தில் என்ன கை வந்து வலிக்கும், அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நான் வச்சுருந்தா என்னுடைய கை மரத்து போகும். இப்படி மரத்து போகிற அளவுக்கு இந்த டம்ளரோட வெயிட்டு கூடிக்கிட்டே போகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மாணவர், இல்லை சார் கூட்டிகிட்டே போகாது அப்படின்னு சொல்லி எல்லாம் பதில் சொல்கிறாங்க. சரி, அப்போது வந்து எனக்கு கையும் வலிக்கக்கூடாது, என்னுடைய கையும் மரத்தும் போகக்கூடாது அப்படின்னு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாணவரை பார்த்து கேட்குறாங்க. அப்போ எல்லாரும் மாணவரும் சொல்கிறாங்க, என்ன சார் டம்ளரை கீழே வைக்கணும் அப்படிங்கிறாங்க. கரெக்ட், இதை தான் எதிர்பார்த்தேன். இதுதான் வாழ்க்கையோட பாடம். அதாவது கிளாஸை உடனே நீ கீழே வச்சிடணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட பாடம். இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கிளாஸ் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை, சரியா? இந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம மண்டைக்கு மேலே ஏற்றி வச்சோம்னா ஒரு மணி நேரம் வச்சுருந்தோம்னா நமக்கு வலி அதிகமாகும். ஒரு நாள் முழுக்க அப்படியே நம்ம வச்சுருந்தோம்னா நம்ம மூளையே செயலிலிருந்து மரத்து போயிடும். அதனாலேயே சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தூக்கி ஒரு ஓரமாக கலாசிட்டு கடாசிட்டிங்கன்னா அதுவே வந்து சரியாயிரும். நம்ம எல்லாருக்குமே இதுதான் வந்து மனவியல் ரீதியான ஒரு தீர்வு. இதை எல்லாருமே புரிஞ்சு நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக ஜெயிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் அதை உங்க தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்காம அதை தூக்கி கடாசிடுங்க அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் வந்து தன்னுடைய பாடத்தை வந்து அன்னைக்கு முடிச்சுக்கிட்டாரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.